பாஜகவிடம் இந்த அளவுக்கு அடிபணிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை.
ஓபிஎஸ்சி சேர்த்து தான் சொல்றீங்களா?
நான் அதையும் தான் சொல்றேன், சேர்த்தான் சொல்றேன். அவர் தான் மோடியின் பக்தர்னு சொல்றாரு.
ம்.
அவர் அதையும் தான் நான் வருத்தப்படுறேன். அம்மா இருந்தால் அப்படி சொல்ல முடியுமா?
ம்.
அதை எப்படி ஏற்க முடியும்?
ம்.
இன்னும் 20 வருஷம் என்னை ஜெயிலில் பிடிச்சி போட்டாலும், 20 வருடம் என்னை சிறையில் பிடித்து போட்டாலும் வெளியே வந்து பாஜகவை எதிர்ப்பேன், தமிழ்நாட்டில் பாஜகவை கால் ஊன்ற விட மாட்டேன் என்று சொன்னவர் திரு டிடிவி தினகரன்.
ஓபிஎஸ்க்குலாம் என்ன அவசியம்? ம்.
இன்னைக்கு அவர் பாஜகவுடைய பிரச்சாரர் ஆகிவிட்டார்.
ம்.
இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதிமுகவை பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா சிதைச்சு ஒவ்வொரு பாகமாக தன்வசம் படுத்துகிறது பாஜக.
ம். ம்.
ஓபிஎஸ் வா என்கிட்ட, டிடிவி வா என்கிட்ட, சின்னம்மா வா என்கிட்ட, செங்கோட்டையன் வா என்கிட்ட, தங்கமணி வா என்னிடம், வேலுமணி வா என்னிடம், தளவாய் சுந்தரம் வா என்னிடம். இனி என்ன இருக்கு?
இல்ல, இதையெல்லாம் கடந்து உணர்வுள்ள ஒரு நிர்வாகி கூட அதிமுகவில் இல்ல. இதெல்லாம் நடக்கிறது தெரிஞ்சும் இதுக்கு எதிராக குரல் எழுப்ப.
வரும் பிரதர். இது எப்போ வரும்னு கேட்டா ரெண்டு விஷயம். சில பேர் கல்யாணத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்க, கல்யாணத்தை முன் வச்சு சேருவேன். சில பேர் கருமாதிக்கு சேருவேன். எல்லாத்தையும் இழந்து விட்டு மாப்பிள்ளை தப்பு பண்ணிட்டோம்டா விட்டுட்டோம்டான்னு அழுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுபோல் 2026 ஏப்ரலுக்கு பிறகு இந்த அதிமுகவினுடைய அத்தனை தலைவர்களும் கூடி கட்டி அழுவார்கள், வருந்துவார்கள், திருந்துவார்கள். ஆனால் களம் இவர்களை கடந்து வேறொருடம் போயிருக்கும். இதுதான் நடக்கும்.